பிதாவே, தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நான் செய்த சகல பாவங்களையும் மன்னித்து அருள் புரிய வேண்டும் ஆண்டவரே. வருங்கால NCCயோட மனைவியை அரேபியன் குதிரை என்ற ஆபாச வார்த்தை பேசிய என்னை மன்னித்து அருள் புரிய வேண்டும் ஐயா ஆண்டவரே. மன்னியும் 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 ஐயா, ஐயா மன்னியும் ஐயா, மன்னித்து அருள் புரிய வேண்டும் ஆண்டவரே.
நாமும் நம்மளால முடிஞ்ச எல்லா வகையிலையுமே தொம்பிகளை எச்சரிச்சிட்டோம். அண்ணன் மேடையில் வீராவேசமாக பேசுகிறாரு, அதே மாதிரி நாமும் வீராவேசமாக பேசி லைக்ஸுகளை அள்ளுவோம், நமக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் உருவாகும் அப்படின்ட்டு உருட்டுனீங்கன்னா உங்களை போட்டு உருட்டிடுவாங்க தம்பிகளா அப்படின்னு பல முறை நாம் எச்சரிச்சிருக்கோம்.
எதுக்கு அசைய மாட்டியா? இனி உன் காதுக்குள்ள அணுகுண்டு தானே தூக்கி போடணும். போடா.
ஆனால் அது எதையுமே காதில் போட்டுக்காம அண்ணன் ஒரு சினிமா வசனகர்த்தா, அவர் மேடையில் பேசுறதெல்லாம் ஹீரோக்களுக்கு எழுதக்கூடிய வசனங்களை அவர் அவருக்கே எழுதி பேசிக்கிறாரே ஒழிய இது எதுவுமே நடைமுறை சாத்தியம் கிடையாதுங்கிறத கூட புரிஞ்சுக்காம ஊர் முழுக்க வாய் வச்சவனுங்க கடைசியா போய் திருச்சியை சேர்ந்த எஸ்பியான வருண்குமார் அவர்களிடம் வாலாட்டி இன்னைக்கு கொத்தா மாட்டியிருக்கானுங்க. நீங்க போன வாரம் தான் நாம் தமிழரை சேர்ந்த 2 பேரை கைது பண்ணி சிறையில் அடைச்சாங்க. அதே மாதிரி 42 பேர் மேல எஃப்ஐஆர் ஆனது ஃபைல் செய்யப்பட்டு கூடுதலாகங்க இவர்களை தூண்டி விட்டது முதல் ஆள் seeman,
சும்மா விடுவானா? நேரா ஐஜி வரைக்கும் போயிட்டான். இந்த மாதிரி தேச துரோகியும் தெரு பொறுக்கியும் சும்மா விட்டு வைக்க கூடாது.
என்ன பண்ணணுங்கிறப்பா?
இட்லி கோப்புறையில போட்டு வேக வைக்கணுங்கிறேன். என்ன நான் சொல்றது?
சரியா தான் சொன்னீங்க, சரியா தான் சொன்னீங்க. நீங்க சாப்பிடுங்க.
ரெண்டாவது எச்ச மாமா பையன், மூணாவது idumbavanam Karthik அப்படின்னு இவங்க பேரையும் எஸ்பி வருண்குமார் ஆனவர் வழக்கில் சேர்த்திருக்காரு.
எங்க அம்மா எவ்வளவு சொல்லிச்சு, அவங்க கூடலாம் சேராத சேராத எல்லாம் என்ன சொல்லணும். இது எப்படி தெரியுமா இருக்குது அண்ணா, நீ கேள.
ஏய், சுத்த நீ புடிச்சு மூஞ்சில ஊத்துற.
ஆக இந்த ப்ராசஸ் எல்லாம் போய்கொண்டு இருக்கும் போதேங்க 2 நாளைக்கு முன்னாடி நொன்ன ஒரு பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டியில
நீங்களே வந்து தவறான ஒரு இதை ஒரு ஃபேக் ஐடிம்பாங்கல்ல, அதை ஒன்று உருவாக்கிக்கிட்டு நீங்களே திட்டிக்கிட்டு என் பேர்லேயே அறிக்கை வரும் பார்த்துருக்கீங்களா? முன்னாடிலாம் வந்து என் படத்தை போட்டு என்னைய மாதிரியே எழுதிக்கிட்டு இருக்கிறதா இருக்கு. அதெல்லாம் நீங்களா உருவாக்கிக்கிறது, உருவாக்கிக்கிட்டு நாம் தமிழரை இதை போட்டால் அது யாரு கண்டுபிடிக்க முடியும்? எங்கள் பிள்ளைகளுக்கு அது வேலை கிடையாது, அது செய்ய மாட்டாங்க. அப்படி செஞ்சவங்களெல்லாம் உடனே உடனே கட்சியை விட்டு நீக்கியிருக்கேன். நீங்க தெரியும் கடந்த காலத்துல எங்க பிள்ளைகளுக்கு அது வேலை கிடையாது, எங்க பிள்ளைகளுக்கு அது வேலை கிடையாது. அப்படி செஞ்சவங்களெல்லாம் உடனே உடனே கட்சியை விட்டு நீக்கியிருக்கேன்.
இதுல எவ்வளவு முரண் பாருங்க. ஃபேக் ஐடிகள் தான் இப்படி எழுதும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு இன்னொரு புறம் என் கட்சிக்காரன் எழுதுவானுங்க, எழுதக்கூடியவனுங்களை பல பேர்த்த நான் கட்சி விட்டு நீக்கியிருக்கேங்கன்னு சொல்றாரு. அப்படின்னா உன் கட்சியை சேர்ந்தவனுங்களும் இதை வேலையா வச்சிருக்காங்க, அதன் காரணமாகத்தான் கட்சியை விட்டு நீக்கி இருக்கீங்க. ஏப்பா என் கட்சிக்காரர் இப்படி எழுதுனதே கிடையாது, இப்படி ஒரு குற்றச்சாட்டுமே இது வரைக்கும் என்கிட்ட வந்தது கிடையாது அப்படிங்கறதான வாதமா இருக்க முடியும். ஆனா என் கட்சிக்கார எழுதல, அதை ஃபேக் ஐடின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இன்னொரு பக்கம் இப்படி எழுதக்கூடியவர்களையும் கட்சி விட்டு நீக்கியிருக்கேன்னு சொல்றாரு.
செட்டியார் மதர், நான் ஒரே குழப்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற மதர்.
இதுல அண்ணன் மிஸ் பண்ண விடயம் என்னன்னா, ஃபேக் ஐடிகள் அப்படின்னு ஐடிகள் மேல பழிய போட்டு தப்பிச்சிடலாம் நினைக்கிறாங்க. ஆனா அப்படி வேற பேர்ல ஃபேக் ஐடி மாதிரி வரக்கூடியவர்களுக்கும் ஒரு ஐபி அட்ரஸ் இருக்கும். அந்த ஐபி அட்ரஸை பிடிச்சி எந்த போன்லேருந்து இது வந்துச்சு, எந்த லேப்டாப்லேருந்து இது வந்துச்சு, எந்த கம்ப்யூட்டர்லேருந்து வந்துச்சுன்னு ஆராயும் போது சேரக்கூடிய இடமானது நாம் தமிழர் ஆதரவாளர் வீடாகவோ நேரடி நாம் தமிழர் உறுப்பினர் வீடாகத்தான் இருக்கும். ஆக இதையும் ஒரு பக்கம் உருட்டிட்டு தனிப்பட்ட முறையில் எஸ்பி வருண்குமாருக்கு எங்க மேல வன்மங்க, அவருக்கு தேவர்னா பிடிக்கிறது இல்ல, கோனார்னா பிடிக்கிறது இல்ல, அவங்கன்னா பிடிக்கிறது இல்ல, இவங்கன்னா பிடிக்கிறது இல்லைன்னு ஒரு பட்டியல் அடுக்கி அவர் சாதிய வன்மத்தோடு தான் இந்த சாதியை சேர்ந்தவங்க எல்லாத்தையும் பழி வாங்குறாருங்க அப்படின்னு எச்சத்தனமா பேசி மக்களை சாதியாக அணிதிரட்டி தனக்கு ஆதரவா வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எச்ச வேலை பார்த்தாரு.
ஒரு அதிகாரி நீங்க எஸ்பியா வச்சிருக்கிறீங்க இந்த வருண், அவர் எங்க ஊருக்காரு, ஒரப்புளிக்காரரு. தொடர்ச்சியா அவர் விளையாட்டு ரொம்ப அதிகமா விளையாட்டு. தேவர், நாடாரு, கோனாரு, தேவேந்திரரு யாரையுமே அவருக்கு பிடிக்க மாட்டேது. பிறப்பு வெறுப்பு அவருக்கு எங்க மேல எல்லாம். ஏற்கனவே குண்டாஸ் இங்க வந்து வேற இடத்துல வழக்கு இங்க வர சொல்லி சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி உள்ளதுக்கு குண்டாசுல போட்டது இதே வருண் ஐபிஎஸ் தான். இப்போ அவரை கைது பண்ணி இங்க கொண்டாந்து திருச்சி கொண்டு வரது வருண் ஐபிஎஸ் தான்.
எப்படி தேவையில்லாம வருண்குமார் கிட்ட தலையை கொடுத்து முன்னாடி மாட்டினாரோ அதே போல இப்போதுமே வருண்குமார் அவர்களை சாதிய ரீதியாக பழி போட்டு மீண்டும் நொன்ன மாட்டியிருக்காரு.
இருக்கணும். ஒரு துண்டு கோழிக்கு ஆசைப்பட்டு இந்த நாக்கு கேக்குதா மாட்டிட்டேன்.
இன்றைக்கு சங்கி seeman SP Varun Kumar அவர்களுக்கு ஒரு மன்னிப்பு கடிதத்தை அனுப்பிச்சிருக்காரு. அந்த மன்னிப்பு கடிதத்துல நீங்க எந்த சாதினே எனக்கு தெரியாது சார், இந்த எச்சம் மாமா பையன் தான் வேற ஒரு ஐபிஎஸ் அதிகாரி நீங்க இந்த சாதின்னு சொன்னாரு அப்படின்னு எங்க காதுல வந்து போட்டான், நானும் அதை நம்பிட்டு நீங்க வேற சாதியா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நானும் இப்படி பேசிட்டேன், தயவு கூர்ந்து என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு கடிதத்தை எஸ்பி வருண்குமாருக்கு சங்கி சீமானவர் அனுப்பிச்சிருக்கார்.
வல்லவராயரே, நான் வாழ வேண்டும் ஐயா, வாழ வேண்டும். அடச்சி படுத்தே விட்டான் ஐயா.
ஆக நமக்கு இதுல பல கேள்விகள் இருக்கு. முதல் கேள்வி என்னன்னா, ஒரு வாரமா வருண்குமார் அவர்களுக்கு எதிராக எல்லா குற்றச்சாட்டையும் மீடியால நேரடியாக வச்சுட்டு மறுப்ப முட்டி ஒரு ரகசியமா கடிதமா போடுவாராம். ஏன் ஒரு பிரஸ் மீட்டை கூப்பிடு, அந்த பிரஸ் மீட்ல எஸ்பி வருண்குமார் ஐயாக்கு எதிராக நான் தவறா பேசிட்டேன், தயவு கூர்ந்து என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு இதையும் மெயின் ஸ்ட்ரீம்ல பேச வேண்டியதுதானே, அது என்ன ரகசியமா கடிதம் போடுறது?
ரெட்டிகாரு, நமக்குள்ள நடக்கிற இந்த டீலிங் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது.
தெரிஞ்சா
அசிங்கமாயிரும்.
யாருக்கு?
எனக்கு.
ரெண்டாவது விடயத்துக்கு வருவோம். ரெண்டாவது விடயம் என்னன்னா, இதுல விவரமா நொண்ணன் தப்பிச்சுக்கிட்டு எச்ச மாமா பையனை கோத்து விட்டுருக்கார். நீங்க seeman அவர்கள் நினைச்சிருந்தா எனக்கு வந்த தவறான தகவலின் அடிப்படையில் நான் இப்படி பேசிட்டேங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். ஆனா குறிப்பிட்டு இந்த எச்ச மாமா பையன் தாங்க இன்னொரு IPS அதிகாரி இந்த தகவலை தனக்கு சொன்னதாக எங்கிட்ட வந்து சொன்னா, அதன் காரணமாகத்தான் நானும் இப்படி பேசிட்டேங்க ஐயா அப்படின்னு ஏற்கனவே SP Varun Kumar அவர்களுடைய ரேடார்ல இருக்கக்கூடிய எச்ச மாமா பையனை மீண்டும் ஒன்ன கோத்து விட்டுருக்கார்.
அத்தே, கண்ணுல பட்டிருந்தா என்ன ஆயிருப்பேன்? தார் ஆயிருப்போமே.
அப்படின்னா எச்ச மாமா பையனை பலி கொடுத்துட்டு இந்த பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற முடிவுக்கு நொன்ன வந்திருக்கார் அப்படிங்கிறது தான் நமக்கு பட்டவர்த்தனமா தெரிய வருது. ஆக நொன்ன செஞ்ச இந்த காரியம் தவறு அப்படின்னு நம்ம பேசவே போறது கிடையாது. இந்த மாமா பையனை எல்லாம் இப்படிதான் டீல் பண்ணணும். ஏன்னா நான் பலமுறை சொன்னது போல சீமானை விடவும் நேர்மையற்ற அறமற்ற ஒன்னா நம்பர் கேடு கெட்டவனா அது இந்த மாமா பையன் தான். ஆக நம்பர் 2 கேடு கெட்டவனாக இருக்கக்கூடிய seeman நம்பர் 1 காலி பண்ணும் போது நமக்கு மகிழ்ச்சி தான்.
இல்லையா?
ஆக வருண்குமார் அவர்களுக்கு ஒரு சாயம் பூசி வருண்குமாருடைய பின்னணி இதுவாக இருந்திருக்கும், அதனால வருண்குமார் தமிழ் சாதிக்கு எதிராக யோசிக்கிறார் அப்படின்னு இவனுக்கு நினைப்பதே ஒரு வகையான மனநோய் தான். எது எப்படியோ மேடையில் வீராவேசமாக பேசி புறவாசல் வழியாக போய் வருண்குமார் அவர்களுடைய காலில் விழுந்து சங்கி seeman கதறியுள்ளார் அப்படிங்கிறது தான் இன்றைக்கான செய்தி.
பிரதர், இல்ல நல்லா சாப்பிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
என்னடா? சரி தெரியும் போடாடே.
Okay okay.